புதுக்கோட்டை ஸ்பெஷல் மாப்பிள்ளை வீட்டு விருந்து தாலிக்கரியானம் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாரம்பரியமாக செய்கிற சமையலை நம்ம முன்ன பின்ன சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கண்டிப்பாக ஒரிஜினல் டேஸ்ட்டு கிடைக்கவே கிடைக்காது. தாலிக்கரியானம் செய்ய பூண்டும் சின்ன வெங்காயமும் தட்டி தான் சேர்க்கணும். நம்ம அரைச்சோ நறுக்கியோ சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயம் தான் கம்பல்சரியாக சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடாயில் வெந்தயம், பட்டை, கிராம்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நெய்யும் எண்ணெயும் சேர்க்கணும். கடாயில் சேர்த்து எண்ணெய் நெய்யோட தட்டி வச்சு வெங்காயத்துலேருந்து ஒரு பத்து வெங்காயத்தை சேர்த்து நல்லா வெங்காயம் பொன்னிறமாக சிவந்து வந்ததுக்கப்புறம் கறியை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஹையில் வச்சு கறியை சேர்த்துட்டு கறியோட மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா சுருளை வதக்கி எடுக்கணும். கறியோட தண்ணியெலாம் நல்லா வற்றி வந்துடணும். தட்டி வச்ச பூண்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூளும் அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சையாக ஜீரகமும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு, மட்டன்றதுனால நான் வந்து குக்கரில் வச்சு எடுத்துக்க போகிறேன். கறி வந்ததுக்கப்புறம் மிளகு மாவு பொடி கரைச்சி ஊற்றணும். மிளகு மாவு பொடி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கரைச்சி ஊற்றிட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, அது கூட பத்து பூண்டையும் வறுத்துட்டு ஆணத்து மேலே தூவி இறக்கினோம்னா சூப்பரான தாளிக்கண்ணையாக ரெடி.